நிறைவேற்ற இறைவா இதோ வருகின்றோம், உம் திருவுள்ளம் நிறைவேற்ற. கல்லான இதயத்தை எடுத்து விடு, எம்மை கனிவுள்ள நெஞ்சுடனே வாழ விடு. கல்லான இதயத்தை எடுத்து விடு, எம்மை கனிவுள்ள நெஞ்சுடனே வாழ விடு. எம்மையே நாங்கள் மறக்க விடு, எம்மையே நாங்கள் மறக்க விடு. கொஞ்சமேனையோ துன்பம் நினைக்க விடு. இறைவா இதோ வருகின்றோம், உம் திருவுள்ளம் நிறைவேற்ற.
மக்களின் மீட்பர் நாமே என்கின்றார் ஆண்டவர். எத்தகைய இடுக்கண்களில் என்னை கூவி அழைத்தாலும் நான் அவர்களுக்கு செவிசாய்ப்பேன். நான் என்றும் அவர்களுக்கு ஆண்டவராயிருப்பேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே.
ஆமென்.
நம் ஆண்டவராகிய கடவுளின் அன்பும் தூய ஆவியின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் என்றும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
இயேசுவில் பிரியமான அன்பிற்கு சகோதரர்களே, பாப்பரசர் இரண்டாம் ஜூலியஸ் இவர் தனது பாப்பரசராக இருந்த அந்த சந்தர்ப்பத்திலே, அந்த நேரத்திலே பாப்பரசருக்கு தான் எல்லா அதிகாரம். இந்த பாப்பரசரை சந்திக்க இளம் துறவி ஒருவர் அவரை சந்திக்க போகின்ற பொழுது பாப்பரசர் அந்த இளம் துறவியை அவருடைய இருப்பிடத்துக்கு எடுத்து செல்லுகின்றார். அங்கு இருக்கின்ற சொத்துக்கள் அனைத்தும் அவருக்கு கீழே இருந்தபடினால் அவர் எல்லாவற்றையும் காட்டிவிட்டு சொல்லுகின்றார், இனிமேல் பேதுருவின் வாரிசுகளாக இருப்பவர்கள் பொன்னோ வெள்ளியோ இல்லை என்று யாருமே சொல்லக்கூடாது.
அந்த அளவிற்கு திரு அவையிலே ஏராளமான சொத்துக்கள் இருக்கின்றது என்று அந்த இளம் துறவியை பார்த்து பாப்பரசர் ஜூலியஸ் சொன்னதும், இப்பொழுது அந்த இளம் துறவி சொன்னாராம், ஆம் திருத்தந்தை அவர்களே, நீங்கள் சொல்வது முற்றிலும் உண்மைதான். இனிமேல் அதாவது பேதுருவின் வாரிசுகளாக இருப்பவர்கள் பொன்னோ வெள்ளியோ இல்லை என்று சொல்ல முடியாதுதான். ஆனால் இன்னும் ஒன்றும் நீங்கள் நினைத்து கொள்ள வேண்டும். அதாவது நான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரால் உமக்கு சொல்லுகிறேன், எழுந்து நட என்று சொல்கிற அதிகாரம் உங்களுக்கு இல்லை என்று அந்த இளம் துறவி சொன்னார். இயேசுவில் பிரியமான அன்பிக்க சௌரங்களே, ஆண்டவர் இயேசு இன்றைய நற்செய்தியை சொல்லுவார். அதாவது நீங்கள் நற்செய்தியை அறிவிக்கின்ற பொழுது எதை எடுத்துச் செல்ல வேண்டும், எதை எடுத்துச் செல்லக்கூடாது என்று. எடுத்துச் செல்ல வேண்டிய பொருட்கள், அதாவது ஆண்டவருடைய வல்லமையும் கட்டளைகள். அதாவது ஆண்டவர் இயேசு எங்களுக்கு தருகின்ற அந்த வல்லமையையும் கட்டளைகளையும் தான். எனவே இந்த வல்லமையையும் அதாவது கட்டளைகளையும் வைத்து கொண்டுதான் அதாவது சீடர்கள் நற்செய்தியை அறிவித்தார்கள். அதாவது வல்லமையை கொண்டுதான் பல பேரை குணமாக்கினார்கள். ஆண்டவருடைய அதிகாரத்தை கொண்டுதான் அவர்கள் நாங்கள் அதாவது பேதுருவானவர் அழகாக சொல்லுவார், அதாவது நாங்கள் கடவுளுக்கு மட்டும்தான் நாங்கள் கீழ்ப்படிய வேண்டும், உங்களுக்கு இல்லை என்று தலைமைச் சங்கத்துக்கு கூட சொல்கிற அளவுக்கு ஆண்டவர் அவர்களுக்கு அதிகாரத்தை கொடுத்திருந்தார். ஏனென்று சொன்னால் அந்த அதிகாரத்தோடு தான் அவர்கள் எல்லா மக்களையும் அவர்கள் ஆண்டவர் பக்கம் கொண்டு வந்தார். எனவே ஆண்டவர் இயேசு கொடுத்த அந்த அதிகாரத்தையும் வல்லமையையும் தான் நாங்கள் எடுத்து செல்ல வேண்டும். எதை எடுத்து செல்லக்கூடாது? பணப்பையோ மிதியடியோ அதே நேரத்திலே கைத்தடியோ கூடாது என்று, உணவு கூட எடுத்து செல்ல வேண்டாம் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். ஏனென்றால் நற்செய்தி அறிவிப்பு பணி என்பது கடவுளை சார்ந்ததாக இருக்கின்றது. எனவே கடவுளிடம்தான், அதாவது ஆண்டவரிடம்தான் உங்களுடைய வல்லமையும் வாழ்வும் வருகிறது என்பதனை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவே அதனுடைய அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது ஆண்டு அதாவது நாங்கள் கடவுளை சார்ந்தவர்களாக இருக்கின்ற பொழுது அனைத்தும் எங்களுக்கு கிடைக்கப்படும் என்கின்ற அந்த சிந்தனையுடன் தொடரும் கல்வாரி பலியிலே நாம் அனைவரும் உருக்கத்துடன் செபித்து நிற்போம். இந்த திருப்பலியிலே நாங்கள் தகுந்த முறையிலே பங்கு பெறும் எங்களது குறைகள் குற்றங்கள் அனைத்தையும் இணைந்து ஆண்டவரிடமிருந்து மன்றாடுவது இவ்வுலக வாழ்வை முடித்துக்கொண்டு சேர்ந்து சாயனார்களுக்காக விசேடமாக மன்றாடுவோம். எல்லாம் வல்ல இறைவனிடமும்
சகோதர சகோதரிகளே உங்களிடமும்
நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கின்றேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதால் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான தூய மரியாளையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளை உங்களை நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகின்றேன்.
ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகின்றேன்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
மன்றாடுவோமாக. இறைவா, உம்மையும் பிறரையும் அன்பு செய்வதில் திருச்சட்டத்தின் எல்லா கட்டளைகளும் அடங்கி இருக்க செய்தீரே. உம் கட்டளைகளை கடைபிடிக்கும் நாங்கள் முடிவில்லா வாழ்வுக்கு வந்து சேரும் தகுதி வரை எங்களுக்கு அருள்வீராக. உமோடு தூய ஆவியின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் திருச்சுதனுமாகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
எஸ்றா நூலிலிருந்து வாசகம். மாலை பலி நேரத்தில் நோன்பை முடித்து கிழிந்த ஆடையோடும் மேலுடையோடும் முழந்தாளிட்டு என் கடவுளாகிய ஆண்டவரை நோக்கி கைகளை விரித்து எஸ்றாவாகிய நான் கூறியது: கடவுளே, உம்மை நோக்கி என் முகத்தை திருப்ப வெட்கி நாணுகிறேன். ஏனெனில் எங்கள் பாவங்கள் எங்கள் தலைக்கு மேல் பெருகிவிட்டன, எங்கள் குற்றங்கள் விண்ணை தொட்டுவிட்டன. எம் முன்னோர் காலம் முதல் இதுவரை நாங்கள் பெரும் பாவம் செய்துள்ளோம். எங்கள் பாவங்களினால் நாங்களும் எங்கள் அரசர்களும் குருக்களும் வேற்று நாட்டு மன்னர்களின் கைக்கும் வாளுக்கும் அடிமைத்தனத்திற்கும் கொள்ளைக்கும் வெட்கக்கேட்டிற்கும் இதுவரை ஒப்பு கொடுக்கப்பட்டோம். ஆனால் தற்பொழுது சிறிது காலமாய் எம் கடவுளும் ஆண்டவருமாகிய உமது கருணை துலங்கியுள்ளது. எங்களுள் சிலரை எஞ்சியோராக விட்டு வைத்தீர். உமது புனித இடத்தில் எங்களுக்கு சிறிது இடம் தந்தீர். எம் கடவுளாகிய நீர் எம் கண்களுக்கு ஒளி தந்தீர். எமது அடிமைத்தனத்திலிருந்து சற்று விடுதலை அளித்தீர். நாங்கள் அடிமைகளாக இருந்தும் எம் கடவுளாகிய நீர் எங்களை அடிமைத்தனத்திற்கு கையளிக்கவில்லை. மாறாக நாங்கள் உயிர் பிழைக்கவும் எங்கள் கடவுளின் கோவிலை எழுப்பவும் பாழடைந்ததை பழுது பார்க்கவும் யூதேயாவிலும் எருசலேமிலும் பாதுகாப்பு அளிக்கவும் பாரசீக மன்னர்களின் முன் எமக்கு உமது தயை கிடைக்கவும் செய்துள்ளீர். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
உங்கள் பல்லவியாக: என்றும் வாழும் கடவுள் போற்றி.
என்றும் வாழும் கடவுள் போற்றி.
அவர் தண்டிக்கிறார், இரக்கமும் காட்டுகிறார். பாதாளத்தின் ஆழத்திற்கே தள்ளுகிறார், பேரழிவிலிருந்து மேலே தூக்குகிறார். அவரது ஆற்றலுக்கு அப்பாற்பட்டது எதுவும் இல்லை.
என்றும் வாழும் கடவுள் போற்றி.
இஸ்ராயேல் மக்களே, வேற்றினத்தார் முன் அவரை புகழை அறிக்கையிடுங்கள். ஏனெனில் அவர் அவர்களிடையே உங்களை சிதறடித்துள்ளார்.
என்றும் வாழும் கடவுள் போற்றி.
நீங்கள் உங்கள் முழு உள்ளத்தோடும் முழு ஆன்மாவோடும் அவர் பால் திரும்பி அவர் திருமுன் உண்மையுடன் ஒழுகினால் அவர் உங்கள் பால் திரும்புவார். தமது முகத்தை உங்களிடமிருந்து என்றுமே திருப்பிக் கொள்ளார். உங்களுள் அவர் செய்துள்ளவற்றை இப்பொழுது எண்ணி பாருங்கள். நீதியின் ஆண்டவரை போற்றுங்கள். வாயார அவரை அறிக்கையிடுங்கள். என்றுமுள்ள மன்னரை ஏற்றி போற்றுங்கள்.
என்றும் வாழும் கடவுள் போற்றி.
நான் அடிமையாய் வாழும் நாட்டில் அவரை போற்றுவேன். அவருடைய ஆற்றலையும் மேன்மையையும் பாவநாட்டமுள்ள இனத்தார் முன் அறிக்கையிடுவேன். பாவிகளே, மனம் திரும்புங்கள். அவர் திருமுன் நேர்மையுடன் ஒழுகுங்கள். ஒருவேளை அவர் உங்கள் மீது அருள் கூர்வார், உங்களுக்கு இரக்கம் காட்டுவார்.
என்றும் வாழும் கடவுள் போற்றி.
நற்செய்திக்கு முன் வாழ்த்தொழி.
அல்லேலூயா ஜெய அல்லேலூயா, அல்லேலூயா ஜெய அல்லேலூயா,
காலம் நிறைவேறிவிட்டது, இறையாட்சி நெருங்கி வந்துவிட்டது. மனம் மாறி நற்செய்தியை நம்புங்கள்.
அல்லேலூயா ஜெய அல்லேலூயா, அல்லேலூயா ஜெய அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
லூக்கா எழுதிய தூய நற்செய்தியில் இருந்து வாசகம்.
ஆண்டவரே மாட்சி உமக்கே.
லூக்கா எழுதியபடி நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தி. அக்காலத்தில் இயேசு பன்னிருவரையும் ஒன்றாக வரவழைத்து பேய்களை எல்லாம் அடக்கவும் பிணிகளை போக்கவும் வல்லமையும் அதிகாரமும் அவர்களுக்கு கொடுத்தார். இறையாட்சி பற்றி பறைசாற்றவும் உடல் நலம் குன்றியோரின் பிணி தீர்க்கவும் அவர்களை அனுப்பினார். அப்போது அவர்களை நோக்கி, பயணத்திற்கு கைத்தடி, பை, உணவு, பணம் போன்ற எதையும் எடுத்துக்கொண்டு போக வேண்டாம். ஓர் அங்கி போதும். நீங்கள் எந்த வீட்டிற்குள் சென்றாலும் அங்கேயே தங்கியிருங்கள், அங்கிருந்தே புறப்படுங்கள். உங்களை ஏற்றுக்கொள்ளாதவர்களுடைய நகரை விட்டு புறப்படும் போது உங்கள் கால்களில் படிந்துள்ள தூசியை உதறிவிடுங்கள். இதுவே அவர்களுக்கு எதிரான சான்றாகும் என்றார். அவர்கள் ஊர் ஊராக சென்று எங்கும் நற்செய்தி அறிவித்து நோயாளிகளை குணமாக்கினார்கள். வாழ்வு தரும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உயிருள்ள வார்த்தைகள்.
கிறிஸ்துவே உமக்கு
கிறிஸ்துவே உமக்கு தந்தாய் என்னையும் தருகின்றேன், எல்லாம் தருகின்றேன். தந்தாய் என்னையும் தருகின்றேன்.
ஆண்டவரான இயேசுவே,
இயற்கை இந்த மலர்கள் பறித்து தருவேன் உமக்கு காணிக்கை. இயற்கை இந்த மலர்கள் பறித்து தருவேன் உமக்கு காணிக்கை. உழைப்பின் பயனாய் கிடைத்த பொருளை என்னோடு இணைத்து தருகின்றேன். என்னோடு இணைத்து தருகின்றேன். எல்லாம் தருகின்றேன். தந்தாய் என்னையும் தருகின்றேன்.
சகோதர சகோதரிகளுடைய உங்களை இப்பலி எல்லாம் வல்ல தந்தையாகிய இறைவனுக்கு ஏற்றதாகும்படி மன்றாடுங்கள்.
ஆண்டவர் தமது பேரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் தமது நன்மைக்காகவும் புனித திரு அவை அனைத்தின் நலனுக்காகவும் உமது கையிலிருந்து இப்பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவர் தமது
ஆண்டவரே, உம் மக்களின் காணிக்கைகளை கனிவுடன் ஏற்றருளுமை வேண்டுகின்றோம். அதனால் நம்பிக்கையோடும் பக்தியோடும் அவர்கள் எவற்றை அறிக்கையிடுகின்றார்களோ அவற்றை விண்ணக அருளையாளங்களினால் பெற்றுக் கொள்வார்களாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் இருப்பாராக.
இதை எங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அதுவே தகுதியும் நீதியும் ஆனது.
தூயவரான தந்தை, அன்பார்ந்த மகன் இயேசு கிறிஸ்து வழியாக எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். உம் வார்த்தையானவர் வழியாக அனைத்தையும் படைத்தீர். அவரையும் மீட்பராகவும் முன்னேற்றவராகவும் எங்களுக்கு அனுப்பினீர். அவர் தூய ஆவியினால் அவரிடத்து கன்னிமரியாளிடமிருந்து பிறந்தார். அவர் உமது திருவுளத்தை நிறைவேற்றி புனித மக்களை உமக்கு பெற்றுத்தர தம் கைகளை விரித்து பாடுபட்டார். இவ்வாறு அவர் சாவை வென்று உயிர்ப்பை வெளிப்படுத்தினார். ஆகவே வானதோடும் புனிதர் அனைவரோடும் சேர்ந்து நாங்கள் உமது மாட்சியை புகழ்ந்துரை ஒரே குரலாய் சொல்லுவதாவது: தூயவர்
தூயவர், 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 வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர்.
உமது உமது மாட்சியால் நிறைந்துள்ளன.
விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன.
உன்னதங்களிலே ஓசன்னா.
உன்னதங்களிலே ஓசானா.
ஆண்டவர் பெயரால் வருபவர் ஆசி பெற்றவர்.
ஆண்டவர் பெயரால் வருபவர் ஆசி பெற்றவர்.
உன்னதங்களிலே ஓசன்னா.
உன்னதங்களிலே ஓசானா.
ஆண்டவரின் நீர்மையாகவே தூயவர், தூய்மை அவரை தீர்க்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து காணிக்கைகளை தூய்மைப்படுத்தவுமை வேண்டுகின்றோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உடலாக இரத்தமாக இவை எங்களுக்கு மாறுவனவாக. அவர் பாடுபட உள்ளம் காணிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தாம் சீடருக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே உணவருந்திய திராட்சரசம் நிறைந்த கிண்ணத்தை எடுத்து நன்றி செலுத்தி தாம் சீடருக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை நினைவாக செய்யுங்கள். நம்பிக்கையின் மறை பொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினை உயிர்ப்பினை நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தை மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமுன் நின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம்.
மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டும் என உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவி இருக்கும் உமது திருஅவை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை லியோ, எமது அப்போஸ்தலிக்க பரிபாலகராயர் அன்டன் ரஞ்சித், எல்லா திருநிலையராகிய அனைவருடன் திரு அவை அன்பின் நிறைவு பெறச் செய்தருளும். தந்தையை நீர் விழுந்து அழைத்துக் கொண்டே நாள் நினைவு கூறுகின்ற அனைத்து ஆன்மாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமகனோடு அவர் இறப்பில் இணைக்கப்பட்டிருந்த இவர்கள் அனைவரும் உயிர்ப்பிலும் அவரை போல் இருக்கும்படி செய்தருளும். மேலும் உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதர சகோதரிகளையும் இழந்தோர் அனைவரையும் இரக்கத்துடன் நினைவு கூர்ந்து உமது திருமொழியில் ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னி தாயான புனித மரியா, அவருடைய கணவரான புனித யோசேப், புனித திருத்தூதர்கள், இவ்வுலகில் உமக்கு உகந்தவராயிருந்தவராகிய புனிதர் அனைவருடனும் நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உமை புகழ்ந்தேற்றும் வரமருள உமை மன்றாடுகின்றோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் ஆட்சியும் என்றென்றும் உமக்கே உரியதே.
ஆமென். ஆமென். ஆமென்.
கடவுளை நாம் தந்தை என்று அழைக்க நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எங்களை கற்பித்திருக்கின்றார். எனவே அந்த தந்தை நாங்களும் அப்பா தந்தாய் என போற்றி புகழ்வோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே,
உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும்.
எங்களுக்கு எதிராக குற்றம் நாங்கள் மன்னிப்பது எங்கள் குற்றங்களை மன்னியும்.
செய்வோரை போல
எங்களை சோதனைக்குட்படுத்தாதே, தீமையில் எங்களை விடுவித்தருளும். ஆண்டவரே, தீமை அனைத்திலுமிருந்து எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருளுமை மன்றாடுகின்றோம். இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்பொழுதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமுமின்றி நலமாயிருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்திற்காகவும் எம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் ஆட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்லுகின்றேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கின்றேன் என்றும் திருத்தூதர்களுக்கு அருளினீரே. எங்கள் பாவங்களை பாராமல் உமது திரு அவை நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுளத்துக்கு ஏற்பதற்கு அமைதியை ஒற்றுமையும் அளித்தருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
ஆண்டவருடைய அமைதி உங்கள் அனைவரோடும் என்றும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கொருவர் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உலகத்துக்கு கொண்டு வந்த அன்பின் அமைதியினை நாம் அனைவரும் மற்றவருடன் பகிர்ந்து கொள்வோம்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
உலகின் பாவங்களை
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
இதோ இறைவனின் செம்மறி, இவரே உலகின் பாவங்களை போக்கு தந்தையினுடைய திருவுளத்தை நிறைவேற்றி மீட்பை மக்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இவருடைய திருவிருந்துக்கு அழைக்கப்பெற்ற நாம் ஒவ்வொருவரும் பேறு பெற்றோம்.
ஆண்டவரே, நீர் என் இல்லத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவள். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும். தலைவன் தருகின்றார், தலைவன் தருகின்றார். உதயம் காண விளையுமோ மலரை போலவே, இதயம் இறைவன் வரவையே நிதமும் தேடுதே. உதயம் காண விளையுமோ மலரை போலவே, இதயம் இறைவன் வரவையே நிதமும் தேடுதே. முகிலும் இருளும் குறையும் தீர முழுமை தோன்றுமே.
என்னில் ஒன்றாக எந்த நல் தேவன் எழுந்து வருகின்றார். என்னில் அருளை அன்புடனே தலைவன் தருகின்றார், தலைவன் தருகின்றார்.
நல்லாயன் நானே என்கின்றார் ஆண்டவர். நான் என் ஆடுகளை அறிந்திருக்கின்றேன், என் ஆடுகளும் என்னை அறிந்திருக்கின்றன. மன்றாடுவோமாக. ஆண்டவரே, உம் அருளையாளங்களினால் புத்துயிர் பெற்ற எங்களுக்கு உமது இடையறாத உதவியை கனிவுடன் என்றும் அருள்வீராக. அதனால் மீட்பின் பயனை இம்மறை நிகழ்வுகளிலும் அன்றாட வாழ்விலும் பெற்றுக் கொள்வோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவிகளோடும் இருந்து உங்களை இன்றும் பாதுகாத்து வழி நடத்துவாராக.
ஆமென்.
இறைவனின் அன்பு பணிபுரிய சமாதானத்தில் சென்று வாழுங்கள்.
இறைவனுக்கு நன்றி.
Good morning.
கடலொளிர் மீனே செல்வ ஆண்டவர் தாயாரே, செல்வ ஆண்டவர் தாயாரே, நிலை பெயரா கன்னி மோட்ச நெறி கதவே வாழி. வானவன் கபிரியேலின் தூய மங்கள மொழியே பார், தூய மங்கள மொழியே பார், ஞான சமாதான வழி நாம் நடந்திட தயை செய்வார். அலை கடலொளிர் மீனே செல்வ ஆண்டவர் தாயாரே, செல்வ ஆண்டவர் தாயாரே, நிலை பெயரா கன்னி மோட்ச நெறி கதவே வாழி.
Holy Maryயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் யூடியூப் பக்கத்தை லைக் செய்யுங்கள்.